எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பரீட்சை நேரத்துல மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவுறதுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு அரசாணை. இது உங்க உரிமைகளை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பரீட்சைனாலே நமக்கு ஒருவித டென்ஷன் இருக்கும் இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த பரீட்சை எல்லாருக்கும் நியாயமா ஒரு சமமான வாய்ப்போட நடந்தா எப்படி இருக்கும்? இந்த கேள்விக்குள்ள தான் நாம இன்னைக்கு பார்க்க போற தீர்வு ஒளிஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, இதுதான் அந்த அரசாணை. தமிழ்நாட்டு அரசாங்கம் வெளியிட்ட ஜிஓ நம்பர் சிக்ஸ்டி டூ. இது வெறும் ஒரு பேப்பர் இல்ல, நாம கேட்ட அந்த கேள்விக்கான ஒரு பதில், ஒரு தீர்வு. வாங்க, இதுல என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம்.
சோ முதல் விஷயம், இந்த அரசாணை வெறும் ஒரு டாக்குமெண்ட் மட்டும் கிடையாது. இது எல்லா மாணவர்களுக்கும் ஒரு சமமான வாய்ப்பு கிடைக்கும்னு கொடுக்கிற ஒரு வாக்குறுதி மாதிரி.
இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். ஒரு மாணவரோட திறமைய வெளிப்படுத்த அவங்களோட குறைபாடு ஒரு தடையா இருக்கவே கூடாது. அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை முழுசா வெளிக்காட்ட தேவையான எல்லா உதவியும் செய்யணும், அவ்வளவுதான்.
சரி, இந்த உதவி எல்லாம் யாருக்கு கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் இந்த பொருந்தும்? வாங்க, அடுத்ததா அதை தான் பார்க்க போறோம்.
நிறைய பேர் இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லப்பட்ட இருபத்தோரு வகையான குறைபாடுகள் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இந்த ஆணை பொருந்தும். ஆமாங்க, இருபத்தோரு வகைகள். வாங்க, அதையெல்லாம் தெளிவா தனித்தனி குழுக்களா பிரிச்சு பார்க்கலாம்.
முதல்ல உடல் ரீதியான குறைபாடுகள், அதாவது பிசிக்கல் டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு கிடைக்கும்னு பார்க்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா பெருமூளை வாதம், அதாவது செரிபரல் பால்சி, தசைச்சிதைவு நோய், குள்ளத்தன்மை, ஏன் அமிலத் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவங்க வரைக்கும் எல்லாருமே வருவாங்க.
இந்த டேபிள்ல பாருங்க, உடல் இயக்க குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஸ்கிரைப், அதாவது சொல்வதை எழுதுபவர், எக்ஸ்ட்ரா டைம், பிராக்டிக்கல் எக்ஸாம்க்கு உதவியாளர்னு பல சலுகைகள் இருக்கு. அதே மாதிரி செரிப்ரல் பால்சி இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டா தனி அறை கூட கொடுப்பாங்க.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது உணர்திறன் மற்றும் கற்றல் குறைபாடுகள் இருக்கிற மாணவர்களுக்கான ஆதரவு. இது ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன், ஏன்னா இது நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்.
இங்க பாருங்க, பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் செவித்திறன் குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் எப்படி தனித்தனியா உதவி பண்றாங்கன்னு. பார்வை சவால் இருக்கிறவங்களுக்கு ஸ்கிரைப் அல்லது ரீடர், எக்ஸ்ட்ரா டைம், ஏன் போர்ட்டபிள் வீடியோ மேக்னிஃபயர் மாதிரி கருவிகளை கூட பயன்படுத்தலாம். அதே நேரம் காது கேட்கறதுல சிரமம் இருக்கிறவங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர், கேள்விகளை தெளிவுபடுத்துறதுக்கு உதவி. இப்படி ஒவ்வொருத்தரோட தேவையையும் எவ்வளவு துல்லியமா புரிஞ்சுக்கிட்டு உதவி பண்றாங்க பாருங்க.
இது மட்டும் இல்லைங்க, டிஸ்லெக்சியா, டிஸ்கால்குலியா மாதிரியான குறிப்பிட்ட கற்றல் குறைபாடுகள், அதாவது எஸ்எல்டி, அப்புறம் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் கோளாறு, அதாவது ஏஎஸ்டி இருக்கிற மாணவர்களுக்கும் இந்த சலுகைகள் உண்டு. இது உண்மையிலேயே பல பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு பெரிய நிம்மதியை தர விஷயம்.
இந்த டேபிள்ல பாருங்க, கற்றல் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஒரு மொழியில இருந்து விலக்கு கூட கிடைக்குது. டிஸ்கால்குலியா, அதாவது கணக்கு போடுறதுல சிரமம் இருந்தா கால்குலேட்டர் பயன்படுத்தலாம். ஆட்டிசம், அறிவுசார் குறைபாடு இருக்கிற மாணவர்களுக்கு ஸ்கிரைப் மட்டும் இல்ல, அடல்ட் ப்ராம்ப்டரும் இருப்பாங்க. இந்த அடல்ட் ப்ராம்ப்டர்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, மாணவரோட கவனம் சிதறாம அவங்கள பரீட்சையில மட்டும் கவனம் செலுத்த வைக்க உதவுற ஒரு வழிகாட்டி.
சரி, இவ்ளோ சலுகைகள் இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இதையெல்லாம் எப்படி வாங்குறது, எப்படி அப்ளை பண்றது? வாங்க, அதுக்கான வழிமுறைகளை இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு அப்ளை பண்றது ஒன்னும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்ல. முதல்ல உங்க குறைபாட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு தகுதியான அரசு டாக்டர் கிட்ட இருந்து மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கணும். ரெண்டாவது, உங்ககிட்ட யூடிஐடி கார்டு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவ அடையாள அட்டை இருந்தா அதுவே ஒரு முக்கியமான ஆதாரம். மூணாவதா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் உங்க ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுத்தா போதும். அவங்க அடுத்த கட்டத்துக்கு அனுப்பிடுவாங்க. சிம்பிள்.
இப்போ ஸ்கிரைப், அதாவது சொல்வதை எழுதுபவரை நியமிக்கிறதுல சில முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. அவங்க கண்டிப்பா பரீட்சை எழுதுற மாணவரை விட படிப்புல குறைவா தான் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க அந்த மாணவரோட டீச்சராவோ இல்ல சொந்த காரங்களாவோ இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுக்குன்னா பரீட்சை நேர்மையா நடக்கணுங்கிறதுக்காக தான்.
இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஒரு மூணு மணி நேரம் நடக்கிற பரீட்சைக்கு உங்களுக்கு முழுசா ஒரு மணி நேரம், அதாவது அறுபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். இது எவ்வளவு பெரிய உதவி இல்லையா?
அதே மாதிரி இரண்டரை மணி நேர பரீட்சையா இருந்தா அதுக்கு ஐம்பது நிமிஷம் கூடுதல் நேரம் கிடைக்கும். பரீட்சை நேரத்துல ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு தெரியும்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த விஷயங்களோட முக்கியமான சாராம்சத்தை மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். இது ரொம்ப முக்கியம்.
முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். இந்த அரசாணை உங்களுக்கு கொடுக்கிற சலுகை இல்ல, இது உங்க உரிமை. இது ஒன்னு ரெண்டு இல்ல, இருபத்தோரு வகையான குறைபாடுகளுக்கு பொருந்தும். சரியான மெடிக்கல் சர்டிபிகேட்டோட ஸ்கூல் மூலமா அப்ளை பண்றது தான் முதல் படி. எக்ஸ்ட்ரா டைம், ஸ்கிரைப் மாதிரி உதவிகள் உங்களுக்கு ஒரு நியாயமான வாய்ப்பை உறுதி செய்யுது.
உங்க உரிமைகளை தெரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. அதை நாம இப்ப செஞ்சுட்டோம். அடுத்தது என்ன? அதை கேட்டு பெற நீங்க தயாரா?